பப்புவா நியூகினியா நாட்டில் பேஸ்புக் நிறுவனத்துக்கு திடீர் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பப்புவா நியூகினியாவில் இருபது இலட்சம் மக்கள் வசித்து வரும் நிலையில் அதில் பதிமூன்று இலட்சம் மக்கள் பேஸ்புக்கை பாவித்து வருகின்றனர். இந்நிலையில் பேஸ்புக் ஊடாக போலி செய்திகள் மற்றும் தவறான புகைப்படங்கள் அதிகளவில் பப்புவா நியூகினியா நாட்டில் பரப்பப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் பேஸ்புக் விரைவில் தடை செய்யப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது. இவ்வாறிருக்க பப்புவா நியூகினியா அரசாங்கம் பேஸ்புக் நிறுவனத்திற்கு தடை விதித்துள்ளது. இதனால் அந்நாட்டு மக்கள் பேஸ்புக்கை பயன்படுத்த முடியால் விரக்தியில் உள்ளனர். அத்துடன் அந்நாட்டின் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை கருத்து சுதந்திர மீறல் என விமர்சித்துள்ளன. கையூட்டல் பெறுவது தொடர்பில் தற்போது நிலவும் சட்டத்தை கடுமையாக்க இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்திற்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் சம்பவத்துடன் தொடர்புடைய எந்தவொரு நபர் குறித்தும் தராதரம் பாராது விசாரணை ஆரம்பிக்கப்படும் என அந்த ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் தான் தலைமறைவாக இருந்த காலத்தில் நடந்த சில தகவல்கள் மற்றும் நிகழ்வுகள் தனக்கு நினைவில் இல்லை என்று பணி நீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிறைச்சாலைக்கு சென்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நான் முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏறி கிரிவுல்ல வீட்டிற்கு சென்றேன். முன்னால் கதவு மூடப்பட்டிருந்தது. இதனால் மதில் மீது ஏறி ஜன்னல் வழியாக வீட்டிற்குள் நுழைந்தேன். இத்தனை காலமும் நான் கிரிவுல்ல வீட்டில் இருந்தேன். சாப்பிடுவதற்காக அங்கும் இங்கும் சென்றேன். கடையில்தான் உணவு பெற்றேன். இதன் போதே எனக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பது குறித்து நான் அறிந்தேன். அறிந்தவுடன் எனது ஆடைகள் சிலவற்றை எடுத்துக்கொண்டு முச்சக்கர வண்டியில் மாத்தறைக்கு வந்தேன். மாத்தறையில் தங்க இடமிருக்கவில்லை. ஹோட்டல் ஒன்றிலேயே தங்கியிருந்தேன். அடுத்த நாள் நன்றாக ஆடை அணிந்து கொண்டு மாத்தறை நீதிமன்றத்திற்கு வந்து அங்கிருந்த கதிரையில் அமர்ந்து கொண்டேன். நான் ஹோக்கந்தரையில் இருந்து கிரிவுல சென்று தங்கியிருந்த காலப்பகுதியில் நடந்தவை எதுவும் எனக்கு நினைவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
மதுபோதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்ற ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிகா ராஜபக்ஷ உத்தரவிட்டார். அதற்கு மேலதிகமாக நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதநாகம் எட்வின் நிமல் என்ற பேருந்து ஓட்டுநருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணந்துறை நல்லுருவு பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. இதன்போது சாரதி மீது மதுவாசனை வந்ததை அடுத்து போலீசார் அவரை காவலில் எடுத்து பரிசோதனையின் போது அவர் மது அருந்தியிருந்ததை உறுதிப்படுத்தினர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக கடுமையாக எச்சரித்த தலைமை நீதவான் ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய உத்தரவிட்டார். தாய்லாந்து மற்றும் மியன்மார் ஆகிய நாடுகளை தாக்கியுள்ள ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கத்தை அடுத்து தாய்லாந்து தலைநகர் பேங்கொக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் இரு நாடுகளிலும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் மியன்மாரில் உள்ள பல புராதன கட்டிடங்கள் பாரிய அழிவை சந்தித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மியன்மாரின் மண்டலே நகரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. கட்டிட இடிபாடுகளுக்குள் நூற்றுக்கணக்கானோர் சிக்கியுள்ள நிலையில் அவர்களை மீட்கும் பணிகளில் மியன்மார் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். கட்டிடப் பணிகளில் ஈடுபட்டிருந்த நாற்பத்தி மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் தலைநகர் பேங்கொக்கில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தாய்லாந்து பிரதமர் பேடோங்டர்ன் ஷினவாத்ரா இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதேவேளை சீனாவின் தென்மேற்கு பகுதியில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள C N X Tamil Facebook செய்தி பக்கத்தை பார்வையிடவும்.